குளச்சலில் தனியார் வங்கி ஏடிஎம்மை உடைத்துக் கொள்ளை முயற்சி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பீச் சந்திப்பில் உள்ள தனியார் வங்கி ஏடிஎம் மையத்தில் நேற்று நள்ளிரவு இளைஞர் ஒருவர் நுழைந்து ஏடிஎம் மிஷினை உடைத்து பணம் கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இதை அந்த வழியாக காரில் சென்ற ஒரு நபர் பார்த்து அருகில் உள்ள மருந்து கடையில் இருந்தவருக்கு தகவல் கூறினார். பின்னர் இதுகுறித்து உடனடியாக குளச்சல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கு விரைந்து சென்றதும் இளைஞர் அங்கிருந்து தப்பி ஓடி அருகில் உள்ள ஒரு ஐஸ் கம்பெனிக்குள் ஒளிந்து கொண்டார். போலீசார் உடனடியாக ஐஸ் கம்பெனிக்குள் சென்று அந்த இளைஞரை பிடித்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். விசாரணையில் அந்த இளைஞர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த சம்சுல் அலி, வயது 22 என்பது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சம்சுல் அலி கடந்த 4 நாட்களுக்கு முன்பு சின்னமுட்டம் துறைமுகத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். இதனையடுத்து நேற்று குளச்சல் துறைமுகத்தில் வேலை பார்க்கும் உறவினர் ஒருவரை பார்க்க வந்ததாகவும், உறவினருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சண்டை போட்டுக்கொண்டு அறையை விட்டு வெளியே வந்து பின்னர் ஏடிஎம் மையத்தை உடைத்து கொள்ளையடிக்க முயற்சித்தது தெரியவந்தது. இதையடுத்து குளச்சல் போலீசார் இளைஞரை கைது செய்தனர்.